அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசையோடு அனுக்கிரகத்தோடு இந்த பௌர்ணமி சிறப்பு நாளில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆசிரமத்தின் ஆசிரம சீடர்களையும் இந்த ஆசிரமத்தின் குருநாதர் பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகளையும் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். ஐயா பிரம்மஸ்ரீ குரு நித்யானந்த சுவாமிகள் நமக்கு இட்ட கட்டளை அல்லது அவருடைய எண்ணம், அவருடைய எண்ணத்தை தான் நமக்கு வந்து கட்டளையாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கலை நம்மோடு அழிந்து போகக்கூடாது, அதாவது என்னோடு அழிந்து போகக்கூடாது என்றும் இந்த கலை உலகம் முழுக்க மிக சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு அவருடைய சீடர்களாகிய நாம் பொறுப்பேற்க வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய ஆசையாக இருந்தது. அந்த ஆசையின் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆசையாக இருந்ததால் அதன் தொடக்கமாக இன்று நாம் வந்து முதன் முறையாக இந்த மாதிரியான ஒரு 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 பெரிய முயற்சியை நாம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் வந்து நமக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது, யார் கூடவும் நமக்கு பிணக்கும் கிடையாது, யார் கூடவும் போட்டியோ போராமையோ சண்டையோ அல்லது வந்து கருத்து வேறுபாடோ எதுவும் கிடையாது. ஐயாவுடைய ஆசை, ஐயா இந்த கலையை உலகம் முழுக்க பரவ செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டார், பிரயாசப்பட்டார். அதை என்னிடமே பலமுறை அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இதை வந்து வீடியோக்குள்ளே பல வீடியோக்குள்ளே பேசியிருக்கிறாரு. இதை தனிப்பட்ட முறையிலையும் என்னிடமும் அவர் கூறியிருக்கிறார். இதை வந்து நாம் வந்து மறைச்சி சொல்லவோ இல்லை இட்டுக்கட்டி பேசவோ இதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு புகழுக்காக செய்கிற வேலையும் கிடையாது. இதை வந்து முழுக்க முழுக்க அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் இதை செய்ய வேண்டும் என்று ஐயா பலமுறை நம்மிடம் கூறியிருக்கிறார். இதில் எந்த ஒரு சுயலாபமும் இருக்கக்கூடாது, எந்த சுயநோக்கமும் இருக்கக்கூடாது, பொது நோக்கோடு மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அருணகிரிநாதர் மிக அழகாக சொல்லுவார், முக்தனா மாறனை பெரும் வாழ்வில் முற்றிய சேவக தருள்வாயே அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, இந்த முக்தனாம் மாறனை பெரும் வாழ்வில் அப்படின்னா அந்த முக்தி என்கிற அந்த இறைவன் நமக்கு நமக்கு அருள வேண்டும். முக்தி அப்படி வந்து முக்தியை வந்து யாரு நமக்கு அருளணும் அப்படின்னா இறைவன் மனசு வைக்கணும்.
இறைவனின் கருணை நமக்கு வேண்டும். இறைவனின் கருணை நமக்கு வரணும்னா அதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய குருவுடைய அருளாசி நமக்கு வேண்டும். அப்ப அந்த குருவுடைய அருளாசியும் இறைவனுடைய அனுக்கிரகமும் சேர்ந்தால்தான் இந்த முக்தி என்கிற இந்த ஒரு நிலையை பெற முடியும். அப்ப அந்த முக்தி என்கிற ஒரு நிலையை பெறும் பொழுது அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பூர்ணமான ஒரு சேவகனாக ஒரு மனிதன் மாற மாற வேண்டும். அவன் செய்ய செய்கின்ற செயல் ஒரு சேவகனாக இருக்க வேண்டும். அதைத்தான் முக்தனா மாறனை பெரும் வாழ்வில் முற்றிய சேவக தருள்வாயே. அந்த அந்த சேவை என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா முழுமையாக இருக்க வேண்டும். அது சுயநலம் இல்லாமல் இருக்க வேண்டும். அது ஒரு சேவை செய்கின்றோம், ஒரு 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 விஷயத்தை நாம் வந்து முன்னெடுக்கிறோம்னா அந்த விஷயத்துல வந்து எது வேணாலும் நடக்கலாம், நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், லாபமும் வரலாம், நஷ்டமும் வரலாம், எல்லாமே சமமாக தான் பாவிக்க வேண்டும். அது எது நடந்தாலும் சரி, அதை பற்றி நமக்கு எந்த ஒரு ஒரு கவலையும் இல்லை, அச்சமும் இல்லை. நம்மளுடைய நோக்கம் நமக்கு குருநாதர் இட்ட கட்டளை, இந்த கட்டளையின் ஒரு ஒரு விளைவாகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டதை நம்மளுடைய வச்சுக்கிறாம, நம்மளுடைய வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? ஒன்றும் கிடையாது. நாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு, அதாவது நம்ம யார் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தேடி வர்றாங்களோ, ஏன்னா இந்த இந்த விஷயத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கலையை யோக கலையாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீக கலையாக விஷயமாக இருக்கட்டும், இதை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு வந்து இதை கொடுக்க முடியாது எல்லாருக்கும். நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட முடியாது. ஒரு நோட்டீஸ் அடித்து கூப்பிட்டு எங்களுடைய சபைக்கு வாங்கலாம் கூப்பிட முடியாது. அப்படி கூப்பிட்டாலாம் வந்து யாரும் வரமாட்டாங்க. இது வந்து தானாக தேடி தான் வரணும் மக்கள் வந்து. அப்போ தானாக தேடி வரணும் அப்படின்னா தானாக எப்படி தேடி வருவாங்க? இன்றைய இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து மனிதர்களுக்கு வந்து நேரமே கிடையாது, எதுக்குமே நேரம் கிடையாது. அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறது அல்லது பள்ளிக்கு போகிறது இல்லை காலேஜுக்கு போகிறது, அதுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது, குடும்பம், குடும்பத்தை நிர்வகிக்கிறது, சொந்த பந்தங்களை நிர்வகிக்கிறது, வாழ்க்கையை நிர்வகிக்கிறது, இப்படியே அவங்க வாழ்க்கை முறை முழுக்க ஓடிக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி மிஞ்சி போனால் அவங்களுக்கு எதுக்கு நேரம் கிடைக்குதுன்னா, கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பாங்க, உள்ள கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பாங்க. இப்படி இவ்வளவுதான் அவங்களுடைய நேரம். அதான் அவங்களுக்குன்னு அவங்க செலவு பண்ணிக்கிற நேரம் இவ்வளவுதான் இருக்குது. அப்ப இந்த இந்த இவ்வளவு குறுகிய காலகட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துட்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதை பார்க்குறாங்களோ அதுக்குள்ளதான் நம்ம போக முடியுது. அப்போ அவங்க ஃபோன் பார்க்குறாங்களா, அப்போ அந்த ஃபோன் மூலமாக நம்ம உள்ளே போய் இந்த விஷயத்தை அவங்களுக்குள்ள நம்ம சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக நமக்கு இது அமையுது. இதுக்காக தான் நம்ம இதை வந்து பேசி நம்மளை வந்து இதை வந்து நம்ம வந்து பிரகடனப்படுத்துகிறோம். இது மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். விருப்பப்பட்டவங்க யாராவது வந்து யார் வேணாலும் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து இவ்வளவு பிஸியாலாம் இல்லை, இவ்வளவு பரபரப்பாலாம் இல்லை. காலையில் வேலைக்கு போவாங்க, நாலு மணிக்கு எழுந்தாங்கன்னா வேலைக்கு போனாங்கன்னா பத்து மணி பதினோரு மணிக்கு அதிகபட்சம் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துட்டு இந்த மாலை நேரங்கள் எல்லாம் வந்து சொந்த பந்தங்களோட இல்லை ஜாதி சனங்களோட உற்றார் உறவினர்களோட உரையாடுவாங்க. இல்லை ஊர்க்காரவங்களோட எல்லா சாதிக்காரவங்களும் சேர்ந்து ஒரு மலை ஒரு ஒரு தென்னை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, ஒரு சாவடி இருக்கும். அந்த சாவடியில் உட்காந்து ஊர் கதையெல்லாம் பேசுவாங்க. இப்படி ஊர் கதையெல்லாம் பேசும்போது எங்கேயோ ஒரு ஞானி ஏதோ ஒரு விஷயம் சொல்றாரு, இல்லை ஒரு எங்கேயோ ஒரு ஞானி உருவானார் அப்படின்னா அந்த விஷயம்லாம் அந்த அந்த அது காது வழியா வெளியில வந்துடும். எப்படியாவது அந்த விஷயம் கசிஞ்சு ஒரு ஊர் வழியா மா மாறி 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 யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, அந்த அந்த விஷயத்தை அப்படி தெரிஞ்சுப்பாங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் பேசுறதுக்குன்னு ஒரு நேர காலம் இருந்தது. அப்போ அப்போ இது இதுவே ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒரு ஞானி உருவாகிறாரு, இல்லை அவர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா அந்த கருத்து எப்படியாவது அதை வந்து அந்த அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். அது அதுக்கு காரணம் அவங்களுக்கு நிறைய நேரம் இருந்தது. இப்ப நேரம் இல்லை, நேரம் இல்லாத காரணத்தினால குறுகிய காலமா குறுகிய வாழ்க்கை முறையா மனிதர்களுக்கு ஆயிட்டதால இந்த போனு இந்த டிவி இது மாதிரியான விஷயங்களுக்குள்ள போனதால இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அதுக்குள்ளவே எடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கு. எதுக்காக இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னா மனிதர்களுடைய மனம் வந்து அவ்வளவு வந்து ரொம்ப மோசமா ரொம்ப வந்து குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள ஆயிடுச்சு. இப்ப இந்த குறுகிய வட்டத்துக்குள்ள ஆன இந்த மனசை இல்லை மனுஷனை அவனை எப்படியாவது கொஞ்சம் ஒரு இப்போ ஒரு ஒரு அமைதியான ஒரு பாதைக்குள்ள அமைதியான ஒரு நிலைக்குள்ள அவனை எடுத்துட்டு வரணும். அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யப்படுது. மேலும் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஆஹ் சுய நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று நோக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நோக்கம் அப்படின்னா என்னன்னா இலக்கு, இலக்கை இலக்கை நிர்ணயம் பண்ணி அந்த இலக்கு மூலமாக ஒரு நோக்கம் நோக்கத்தை செயல்படுத்தணும். வெறுமனே வந்து பிறந்தோம் வாழ்ந்தோம் ஏதோ சம்பாதிச்சோம், புள்ள குட்டிகளை காப்பாற்றினோம், புள்ள குட்டி கல்யாணம் பண்ணி வச்சோம், பேரம்பேத்திகளை பார்த்தோம், கடைசியில் வந்து செத்து போயிட்டோம், இதுவா வாழ்க்கை, இப்படியா வாழ்க்கை, இப்படி இருக்கணுமா? இல்லை, இதையும் தாண்டி இதெல்லாம் இது ஒரு இது ஒரு பேக்கேஜ்னு வச்சுக்கலாம். இது இப்படித்தான் எல்லாருமே, அதாவது மனிதர்கள் மட்டும் இப்படி வாழணும்னு நினைச்சுக்காதீங்க. மனிதர்கள் என்னன்னா வசதிகளை பெருக்கிக்கிறான் மனுஷன். மனுஷனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் நிறைய வசதிகளை பெருக்கிக்கிறான். அதாவது வீடு கட்டிக்கிறான், நல்லா காற்று வர்றதுக்கு ஃபேன் போட்டுப்பான், இல்லை ஏசி போட்டுப்பான், பாதுகாப்பாக இருந்துக்கிறான். இது மாதிரியான வசதிகளை பெருக்கி வாழ்றது மனித சமூகம். இது மாதிரியான அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறத வச்சு வாழ்றது மற்ற ஜீவராசிகள். இதுக்கும் மனிதனுக்கு இவ்வளவுதான் வேறுபாடு இருக்குது. ஆனால் மனிதனுக்கு வந்து மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல், மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா கொடுக்கப்பட்டிருக்கு இயற்கையால. ஆனா அந்த இயற்கையால கொடுக்கப்பட்ட அந்த மாபெரும் விஷயத்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவே நம்மளுடைய வாழ்க்கைய வாழ்ந்து மடிந்து செத்து போயிடுறோம். காரணம் என்ன அப்படின்னா நோக்கம் இல்லை, இலக்கு இல்லை. இலக்கும் இல்லாமல் நோக்கமும் இல்லாமல் வாழ்ற வாழ்க்கை அது வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு ஜீவராசிகளுக்கு சமமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. அப்படி வாழக்கூடாது மனிதன். மனிதன்னா ஒரு நோக்கம் இருக்கணும். இந்த நோக்கத்துக்காக நான் செயல்படுறேன், இந்த நோக்கத்துக்காக நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படி வாழணும். வெறுமனே வந்து குடும்பத்துக்காகவே வாழ்றது, அப்படி வாழ்றது தவறுன்னு நான் சொல்லலை. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஆற்றலை நமக்குள்ள வளர்த்துக்கணும். நம்மளுடைய ஆற்றலை நம்ம சுருக்கிக்க கூடாது. வெறுமனே அந்த ஒரு குடும்பம், வாழ்க்கை, வீடு, இப்படியே வாழ்க்கை, அதாவது தொழில் இல்லை வியாபாரம், இப்படி இதுக்குள்ளவே சுருக்கிக்காம இன்னும் கொஞ்சம் விரிவடையணும். இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சு அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து ஒரு சங்கம் அமைத்து மக்களுக்காக சேவை செய்யலாம். அதுவும் ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை முறை தான். அது அது பக்தி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பக்தியில தான் வரணுன்ற எந்த கட்டாயமும் கிடையாது. ஊருக்காக ஏதாவது நல்லது சொல்ல சொல்லலாம், நல்லது செய்யலாம், இல்லை பிறருக்காக ஏதாவது நல்லது செய்யலாம். இப்போ அதுதான் இதை தாண்டணும். இந்த இந்த நோய் இந்த மனித யதார்த்த வாழ்க்கையை தாண்டி தான் இதெல்லாம் செய்ய முடியும். அப்போ இது மாதிரியான ஆற்றலை நாம் கொஞ்சம் அதிகமாக வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிறணும் அப்படின்றத எப்படி இதை வளர்த்துக்க முடியும் அப்படின்னா, கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிற ஆற்றலையும் நம்ம வந்து கொஞ்சம் அடையணும். அப்போ இந்த சுய சிந்தனை எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பை வந்து இந்த ஆன்மீகம் வழங்குது. மற்ற மற்ற விஷயங்களை விட, அதாவது புத்தகங்கள் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு ஒரு மிகப்பெரிய லைப்ரரியவே உங்கள் முன்னாடி கொண்டு வச்சாலும் நீங்கள் அதையெல்லாம் படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த குறுகிய காலத்திலேயே இந்த ஆன்மீகம் உங்களுக்கு அளித்துவிடும். ஆன்மீகம் வந்து எதுக்காகன்னா சுய சிந்தனையையும் சுய எண்ணங்களையும் உருவாக்கும். இதுக்கு தான் ஆன்மீகம். அப்போ இந்த மாதிரியான ஆன்மீக கலையை இது மாதிரியான இடங்களில், அமைதியான இடங்களில், அமைதியான குருமார்களில் குரு குருமார்களோடு, அதாவது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஆன்மீக கலையை சொல்லிக் கொடுக்கிற குருமார்களோடு தொடர்பு வைத்து கொண்டு இந்த ஆன்மீக கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. அதாவது ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப எப்படின்னா மருத்துவம் வந்து ரொம்ப கை கட்டாத தூரத்துக்கு போயிட்டு இருக்குது. மருத்துவம் நீ சாதாரணமாக மருத்துவம் பார்க்கணும், ஒரு காய்ச்சல் அடிச்சிருச்சு ஒரு டாக்டர்கிட்ட போகணுன்னால ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லாமல் ஒரு டாக்டர்கிட்ட போக முடியாது. ஏன்னா அவருடைய பீஸு, அவர் எழுதி கொடுக்குற மாத்திரை மருந்து இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச, நான் சொல்கிறது சாதாரண ஜுரம், சாதாரண ஜுரம், இந்த ஜுரத்துக்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுது. நீ இதுக்கு மேலே நீங்கள் பெரிய பெரிய வியாதிகளெல்லாம் போனீங்கன்னா லட்சக்கணக்கில் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் சேர்த்து வச்ச பணமெல்லாம் கொட்டினா கூட அந்த உடம்பை சரி பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து மருத்துவம் ரொம்ப உயர்ந்த அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா இந்த மருத்துவம் அப்படின்றது ஒரு சேவைக்கான ஒரு தொழில் தானே தவிர வியாபார தொழில் இல்லை இது. ஆனால் அது வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி.
இந்த கல்வியும் பார்த்தீங்கன்னா சேவைக்கான ஒரு தொழில் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா கை கட்டாத தூரத்துக்கு போய்கிட்டே இருக்குது. அவ்வளோ எளிதாக வந்து எல்லாரும் ஈஸியாக கொண்டு போய் படிக்க வைக்க முடியும். ஆனால் அதையும் அதையும் தாண்டி நம்மளுடைய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தாய்மார்கள் வந்து தங்களையே அழிச்சுக்கிட்டு தான் இந்த கல்வியை வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கல்வி நிறுவனங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. ஏன்னா நாங்கள் நாங்கள் ஒரு தொழிலில் இருக்கிறோம். இப்போ இந்த தொழிலில் வந்து ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு இழப்பு ஏற்படுது. எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் லீவு விட்டுட்டு லீவு லீவு விட்டதுலேருந்து அந்த ஸ்கூல் ஓப்பன் ஆகி மூணு மாதம் வரைக்கும் எல்லா தொழில்களுமே நசிஞ்சு போயிடுது. எந்த தொழிலுமே வந்து நடக்க சரியாக நடக்காது, எந்த தொழிலில் லாபமும் இருக்காது. காரணம் என்னன்னா இந்த பெற்றவங்க வந்து இந்த பள்ளிகளுக்கு பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு பணத்தை சேர்க்கறதுக்காக லட்சக்கணக்கில் சேர்க்கறதுக்காக எல்லா விதமான செலவுகளையும் நிற்ப நிப்பாட்டிடுவாங்க. எந்த செலவும் செய்ய மாட்டாங்க. அப்போ செலவு எந்த செலவும் செய்யலைன்னா எல்லா வருமானமும் எல்லா விதமான தொழில்களும் எல்லா விதமான வியாபாரங்களும் அப்படியே நசிஞ்சு உட்காந்துருது. இதுக்கு என்ன காரணம்னா கல்வி அவ்வளோ காஸ்ட்லி ஆயிடுச்சு. தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து தான் வந்து இப்படி எப்படியாவது தன்னுடைய பிள்ளை தான் படுற கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு எல்லா கஷ்டத்திலையும் தாங்கிக்கிட்டு இந்த கல்வியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த கல்வியும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி ஆகி போச்சு. ரொம்ப வந்து விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம். இந்த மூணுமே ஒரே பேக்கேஜ் தான். கல்வி, மருத்துவம், ஆன்மீகம், ஜோதிடம், இதெல்லாம் ஒன்னோட ஒன்றா தொடர்பு உள்ளது. இது எல்லாமே இன்னைக்கு ஆன்மீகம் ஓரளவுக்கு ரொம்ப கைக்குட்ட, அதாவது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இல்லாமல் ஓரளவுக்கு தொடுற அளவுக்கு தான் எல்லா ஆன்மீக குருமார்களும் அந்த அவங்களோட அவங்களுடைய பீஸை வந்து நிர்ணயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ஆன்மீகவாதிகள் மேலே தான் எல்லாருடைய எல்லாருடைய ஃபோக்கஸ்டும் எல்லாருடைய குற்றச்சாட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மேலே தான் இருக்குது. காசு வாங்காமல் நீங்கள் வந்து ஆன்மீகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. நல்ல விஷயம்தான், காசே வாங்காம தான் ஆன்மீகம் செய்யணும். ஆனால் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காசு வாங்காமல் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே காசு அதிக காசாக இருக்குது. மருத்துவம் அதிக காசாக இருக்குது, கல்வி அதிக காசாக இருக்குது. இப்போ அதெல்லாம் நம்ம யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. ஆன்மீகத்தை மட்டும் எல்லாரும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, காசு வாங்காம தான் செய்யணும் அப்படின்னு. அதுவும் அதையும் தாங்கிக்கிட்டு காசு வாங்காம தான் நம்ம குருநாதர் வந்து நம்ம பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் வந்து காசு வாங்காம தான் வந்து இந்த சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவே வந்து காலத்துக்கும் இப்படியே வந்து காசு வாங்காமலே செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கேள்விக்குறி தான். முடிஞ்ச வரைக்கும் அவரால் வந்து எவ்வளோ காலம் வந்து இதை வந்து சேவையாக செய்ய முடியுமோ அவ்வளோ சேவையாக செய்வார். அதுக்கு மேலே முடியலன்னா லட்சக்கணக்கிலலாம் ஒன்றும் கேட்க மாட்டார், கொஞ்சம் ஏதோ காசு கொடுங்கன்னு கேட்பார். அப்போ அந்த நேரத்தில் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை சீடர்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அவருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றது வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. ஆத்மாவதி.